தந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க ஒரு 3-4 நாட்களாக நான் பன்னிரு திருமுறை பதிவிடலை. சிவராத்திரிக்கு ஊருக்கு போயிட்டு வந்தேங்க. இப்போ பார்க்கலாம். 5ஆம் திருமுறை, அப்புறம் 6ஆம் திருமுறை. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருளியது. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. நமசிவாயவே நாணம் மூங்கு கல்வியு நமசிவாயவே நானறிவு விச்சையும் நமசிவாயவே நாணவின்றேத்துமே நமசிவாயவே நன்னறி காட்டுமே நமசிவாயவே. நடலை வாழ்வு கொண்டேன் செய்தீர் நானிலர் சுடலை சேர்வது சொற்பிராமணமே. கடலில் நஞ்சுமந்துண்டார் கைவிட்டால் உடலினார் கிடந்தூர் முனிப்பண்டமே. பூக்கை கொண்டாரான் பொன்னடி போற்றிலார் நாக்கை கொண்டரன் நாமம் நவில்கிலார். ஆக்கைக்கே இரை தேடி அலமந்து காக்கைக்கே இரையாக்கி கழிவாரே. குறிகளும் அடையாளமும் கோயிலும் நெறிகளும் அவர் நின்றதோர் நேர்மையும் அரிய ஆயிரம் ஆரணம் ஓதிலும் பொறியிலர் மனமென் கொல் புகாதே. வாழ்த்த வாயும் நினைக்க மடம் நெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவித்தே தியாதித்தே வீழ்த்தவா வினையே நெடும் காலமே. நெக்கு நெக்கு நினைப்பவர் நெஞ்சுளே புக்கு நிற்கும் பொன்னார் சடப்புண்ணியனே. பொக்க மிக்கவர் பூவுரு நீரு கண்டு நக்கு நிற்பவர் அவர் தம் நாணியே. விறகில் தீனேன் பாலில் படுநெய் போல் மறைய நின்றுளன் மாமணி ஜோதியான் உறவு கோல் கொண்டுணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடையே முன்னிற்குமே. திருச்சிற்றம்பலம். இப்போது 6ஆம் திருமுறை. பெரிய தாண்டகம் கோயில் நாவுக்கரசர் சுவாமிகள். அரியானை அந்தணர் தம் சிந்தையானை அருமறையின் அகத்தான அணுவையாருக்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை திகழொளியை தேவர்கள் தம் கோலை மற்றை கரியானை நான்முகனை கனலை காற்றை கடலை குளவாரை கலந்து நின்ற பெரியானை பெரும் பற்று புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. அருத்துணையை அடியார் தம் அல்லல் தீர்க்கும் அருமருந்தை அகல நாளகத்துள் தோன்றி வருத்துணையும் சுற்றும் பற்றும் விட்டு வான்புலங்கள் அடக்கி தடக்கி மடவாரோடும் பொருந்தனைமேல் வரும் பயனை போக மாற்றி பொது நீக்கி தன்னை நினைய வல்லோருக்கென்று பெரும் துணையை பெற்ற பெரும் பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. நாரணன் கான் நான்முகன் கான் நால்வேதன் கான் நாணப் பெருங்கடற்கோர் நாவாயனை பூரணன் கான் புண்ணியன் கான் பூரணத்தான் கான் புரிசடைமேற் புனலேற்ற புனிதன் கான் சாரணன் கான் சந்திரன் கான் கதிரோன்றான் கான் தன்மை கண் தானே காண் தக்கோருக்கெல்லாம் காரணன் கான் காலத்திற் காணப்பட்ட கணநாதன் கான் அவனென் கண்ணுள்ளானே. என்கேன் என் சொல்லி எண்ணுகேனோ எம் பெருமான் திருவடியை எண்ணின் அல்லால் கண்ணிலேன் மற்றோர்களைக் கண்ணிலேன். கழலடியே கைதொழுது காணின் அல்லால் ஒன்னிலே ஒன்பது வாசல் வைத்தாய் ஒக்க அடைக்கும்போது உணர மாட்டேன் புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலார் மேவிய புண்ணியனே ஒருவரையும் அல்லாதுனதுள்ளம். உணர்ச்சி தடுமாறத் துள்ளே நின்ற இருவரையும் மூவரையும் என்மேல் ஏவி இல்லா தவறுதாய் கிலேன் ஏலக் கருவறை சூழ்கானல் இலங்கை வேந்தன் கடுந்தேர் மீதே தோடாமை காலாற்றுச் செற்ற பொருவரையாய் உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. திருச்சிற்றம்பலனே. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.